ராமநாதபுரம் மக்களவை பொது தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பாக தமிழ் தேசிய அரசியல் வேட்பாளராக உங்களுடைய உறவினராக இந்த தொகுதியிலே நான் சைக்கிள் பம்ப் சின்னத்திலே போட்டியிடுகிறேன். பல்கலைக்கழக மாணவனாக இருந்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சமூக நிதர்மை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரன் பிறந்த செல்லூர் மண்ணில் மள்ளர் மீட்பு களம் என்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கி இந்த சமூகத்தை ஒரு கல்வி சமூகமாக, அறிவார்ந்த சமூகமாக, அரசியல் ஆளுமை உள்ள சமூகமாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்கிற நோக்கோடு கடந்த இருபது ஆண்டுகளாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய மீட்சிக்காக என்னை முழுமையாக ஒப்படைத்து சமூக களப்பணிகளை நான் செய்து வருகிறேன்.
இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இயக்கம் தொடங்கிய காலகட்டங்களிலேயே நான் இந்த வெங்கட்டங்குறிச்சிக்கு வந்திருக்கிறேன். அப்போது எனக்கு ஒரு முகவரி கிடையாது, என்னை யார் என்று ஊர் உறவுகளுக்கு தெரியாது. இங்கே நடந்த ஒரு கோயில் திருவிழா நடந்தபோது நிகழ்ச்சி நடந்தது, கூத்து சொல்லுவோமா, அந்த நிகழ்ச்சி நடந்தபோது நான் இங்கே வந்து அதையெல்லாம் பார்த்துட்டு போனவன். அதை விட மீண்டும் இந்த மண்ணிற்கு வருவதில் வேறொரு பெருமையும் சிறப்பும் இருக்கிறது. மாவீரன் இமானுவேல் சேகரன் அவருடைய துணைவியார் அமிர்தம் கிரேஸ் அம்மையார் அவர்கள் இந்த வெங்கட்டங்குறிச்சியில் ஆசிரியர் பணியாற்றியவர்கள். மாவீரன் இமானுவேல் சேகரன் நடந்து உலாவிய மண் இந்த வெங்கட்டங்குறிச்சி மண். அந்த மண்ணிலே நானும் கால் பதித்ததில் பெருமை கொள்கிறேன், பெருமிதம் அடைகிறேன். ஐயா இமானுவேல் சேகரன் தொடங்கி வைத்த பயணம் இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகளை தகர்த்தெறிந்து சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக மாவீரன் இமானுவேல் சேகரன் தொடங்கி வைத்த சுமந்த வழக்குகள், இழந்த பொருள் இழப்புகள் ஏராளம் ஏராளம். ஆனால் அதற்கான பலனை அரசியலில் நாம் அடைந்திருக்கிறோமா என்றால் எதுவும் இல்லை. யாருக்கு ஓட்டு போடணும் என்றுதான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், யாருடைய ஓட்டை எப்படி வாங்கணும் என்று நாம் சிந்திக்கவில்லை. ஒரு கோடி தேவேந்திர குலவேளாளர் இருக்கிறோம் என்று மார்தட்டுகிற இளைஞர்களை பார்த்து நான் கேட்கிறேன், ஒரு கோடி பேர் இருக்கிறோம், ஆனால் இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரம் யாரிடத்தில் இருக்கிறது? நாலு வீட்டுக்காரன் கைகளிலே இருக்கிறது. நாலு வீட்டுக்காரன் இங்கே நாட்டாமை செய்து கொண்டிருக்கிறான். ஒரு கோடி பேர் இருந்து நாம் உணர்விழந்து உரிமை இழந்து தவிக்கிறோம். நீங்கள் எண்ணி பாருங்கள், இந்த நாட்டில் கருணாநிதியுடைய சொந்தக்காரர்களை எங்கேயாவது பார்த்ததுண்டா? இந்த நாட்டில் ஜெயலலிதாவுடைய சொந்தக்காரர்களை நீங்கள் எங்கேயாவது பார்த்ததுண்டா? இந்த நாட்டில் எம்ஜிஆருடைய சொந்தக்காரர்களை நீங்கள் எங்கேயாவது பார்த்ததுண்டா? இவர்கள்தான் அரை நூற்றாண்டாக இந்த நாட்டை ஆண்டவர்கள். இவர்களுக்கும் இந்த நாட்டுக்கும் எவ்வித ஒட்டும் உறவும் அல்ல. எம்ஜிஆர் ஒரு மலையாளி, ஜெயலலிதா ஒரு கன்னடர், கருணாநிதி ஒரு தெலுங்கர். அவர்களுக்கு இங்க ஒட்டோ உறவோ கிடையாது. ஆனால் நாம் கோடி கோடி பேர் இருக்கிறோம், கோடி கோடி பேர் இருக்கிறோம். ஆனால் இந்த நாட்டினுடைய அரசியலை கைப்பற்றுவதற்கான சிந்தனையே நமக்கு இல்லாமல் நம்மை ஆக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த அரசியலை உடைத்து நொறுக்கி, இந்த மண் நம்முடைய மண், இந்த நாடு நம்முடைய நாடு, நாம் இந்த நாட்டை ஆண்ட பாண்டியர்களுடைய வழித்தோன்றர்கள் இந்த நாட்டை மீண்டும் ஆள வேண்டும். இதுதான் மாவீரன் இமானுவேல் சேகரனுடைய வேட்கை.
அவர் தொடங்கி வைத்த பயணத்தை தான் இன்றைக்கு அவருடைய வாரிசாக செந்தில்மள்ளர் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். இதை உணர்ந்து எமது உறவுகள் வாக்களிக்க வேண்டும். இன்றைக்கு இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே திமுகவுக்கு, நவாஸ் கனிக்கு தான் என்று அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய மறவர் சமூகம் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஓ பன்னீர்செல்வத்திற்கு தான் அவர்கள் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு சமூகமும் சாதி சார்ந்துதான் தன்னுடைய வாக்குகளை அளிக்கிறது. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய வாக்குகளை யாரோ ஏமாற்றி அள்ளி செல்லுகிறார்கள். எனவே அதை நீங்கள் அனுமதிக்க கூடாது. எவர் எவ்வளவு கொடுத்தாலும் சரி, கொள்ளையடித்த பணம் மக்கள் பணத்தை கொண்டு வந்து கொடுப்பார்கள், அதை பெற்றுக் கொள்வதில் தவறில்லை. ஆனால் சமூகமாக நீங்கள் ஒருமுகமாக சமூக உணர்வோடு உங்களுடைய வாக்குகளை உங்கள் உறவினரான செந்தில் மள்ளருக்கு தான் வழங்க வேண்டும் என்பதை நான் வலியுறுத்தி உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். ஒரு மௌன புரட்சி இந்த மண்ணிலே நடந்து கொண்டிருக்கிறது. காலமும் களமும் என்னை இங்கே வந்து வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறது. சமூக ஊடகத்தை மட்டுமே அந்த நிலை வரவில்லை. இன்றைக்கும் சாதி வெறி தலைவிரித்தாடிக் கொண்டுதான் இருக்கிறது. அதனை தமிழ் தேசிய அரசியல் பொது நீரோட்டத்தில் இருந்து சீர் செய்ய வேண்டும் என்கிற இலக்கோடு நான் அந்த பயணத்தை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறேன். இந்த சமூக சீர்கேடுகளை களைந்தெறிய அரசியல் அதிகாரம் ஒன்றே தீர்வு என்றுதான் மாவீரன் இமானுவேல் சேகரன் அரசியலில் இணைந்தார். அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில் இணைந்து அவர் கிறிஸ்தவத்தை தழுவி இருந்த போதும் அவருடைய பெயரை இமானுவேல் சேகரன் என்று மீண்டும் மாற்றி அவரை சட்டப்பேரவைக்கு வேட்பாளராக அறிவிக்கிறோம் என்கிற வாக்குறுதியை சொல்லி அன்றைய காங்கிரஸ் கட்சி அவரை ஏமாற்றி வீதியிலே விட்டதனுடைய விளைவுதான் அவரை பகைவர்கள் படுகொலை செய்ய நேர்ந்தது. மாவீரன் இமானுவேல் சேகரன் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் தொடங்கிய அந்த பயணம் முளையிலேயே கிள்ளி எறியப்பட்டது. இன்றைக்கு வரை அதிகாரத்தை நோக்கி நாம் முழுமையாக நகர முடியாத ஒரு நிலை. குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று சொன்னால் தென்காசி தொகுதியில் தான் போட்டியிட வேண்டும், அல்லது நாகப்பட்டினம் தொகுதியில் தான் போட்டியிட வேண்டும். மற்ற பொது தொகுதிகளில் இவர்களுக்கு போட்டியிட வேண்டும் என்ற எண்ணமே வரக்கூடாது என்று இங்கே ஒரு அரசியல் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. காசு பணத்தை கொடுத்தால், சாராயத்தை கொடுத்தால் இந்த சமூகத்தை விலை பேசிவிடலாம் என்று இங்கே கங்கணம் கட்டிக்கொண்டு களத்திலே பலர் கொள்ளையடித்த பணத்தை எடுத்துக்கொண்டு உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இந்த சமூகத்தினுடைய அடையாளத்தை, இந்த சமூகத்தினுடைய வலிமையை காட்டுவதற்காக இந்த களத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். எனவே ஒரு பொது தொகுதியில் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவன் போட்டியிடுகிறான் என்பதே அது ஒரு அரசியல் புரட்சிதான். அதேவேளை இந்த தொகுதியில் எந்த சமூகத்திற்கும் இல்லாத வாக்கு வலிமை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு இருக்கிறது. ஏறத்தாழ ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் இங்கே இருக்கிறது. ராமநாதபுரம், முதுகுளத்தூர், பரமக்குடி, கமுதி, இந்த பக்கம் அறந்தாங்கி, திருவாடனை என்று திருச்சுழி தொகுதி தானே என்று ஆறு தொகுதிகளில் ஏறத்தாழ ஒவ்வொரு தொகுதியிலும் எண்பதனாயிரம் தொண்ணூறாயிரம் வாக்குகள் என்று பார்த்தால் நான்கரை லட்சம் வாக்குகளுக்கு மேல் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய வாக்குகள் இருக்கிறது. இங்கே எந்த சமூகத்திற்கும் இவ்வளவு எண்ணிக்கை வலிமையில் வாக்குகள் கிடையாது. இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் மூன்று லட்சம் தான் என்று சொல்லுகிறார்கள். மறவர் சமூகத்துடைய வாக்குகள் இரண்டரை லட்சம் தான். ஆனால் அனைத்து கட்சிகளும் அதிமுக, திமுக, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, நாம் தமிழர் கட்சி உட்பட அனைத்து கட்சிகளும் இங்கே மறவர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே வாய்ப்பளித்திருக்கிறது. ஜனநாயகத்தில் எண்ணிக்கை வலிமைதான் முதன்மையானது. இந்த தொகுதியில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கான அந்த எண்ணிக்கை வலிமையை விட எந்த சமூகமும் அதிகமாக கிடையாது. இந்த தொகுதி ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி என்பது தேவேந்திர குல வேளாளருடைய கோட்டை. இது மட்டுமல்ல, ராமநாதபுரம் மட்டுமல்ல, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், தேனி என்று தென் தமிழகத்தில் எல்லா சமூகத்தை விட எண்ணிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம். ஆனால் எஸ்சி என்கிற ஒரு பட்டியலுக்குள் அடைத்து வைத்து தென்காசியும் நாகப்பட்டினத்தில் தான் நாம் நிற்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதை உடைத்து அடுத்த தலைமுறையினர், அடுத்த தலைமுறை பிள்ளைகள் அரசியல் நடத்துவதற்கு ஒரு தொடக்கமாக இந்த களத்திற்கு நான் வந்திருக்கிறேன். எனவே உறவுகள் இதை புரிந்து கொண்டு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய எதிர்கால அரசியலை மாவீரன் இமானுவேல் சேகரன் கண்ட கனவை நனவாக்குவதற்கு உங்களில் ஒருவனான, உங்களின் உறவினரான செந்தில் மன்னராகிய எனக்குத்தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நான் உரிமையோடு உங்களிடத்திலே வந்திருக்கிறேன். பல்வேறு பணிகளை இன்றைக்கு நாம் தான் இந்த நாட்டை நாட்டை ஆண்ட பாண்டிய மரபினர்கள் என்பதை நிறுவுவதற்கு மீண்டும் பாண்டியர் வரலாறு என்கிற ஒரு புத்தகத்தை எழுதி ஒரு புரட்சியை ஏற்படுத்தியவன் செந்தில்மள்ளர். இன்றைக்கு இளைஞர்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய ஏறும் போரும் என்கிற அந்த நச்சினை அதை உருவாக்கி கொடுத்து தாழ்வு மனப்பான்மையை தகர்த்தெறிந்து தலைமை பண்பை வளர்த்தெடுத்து அடிமை சிந்தனையை பிடுங்கி எறிந்து ஆளுமை சிந்தனையை மக்கள், நாம் மள்ளர்கள், நாம் சேர சோழ பாண்டியனுடைய வழித்தோன்றல்கள், இந்த மண்ணை ஆண்டவர்கள் மீண்டும் ஆள வேண்டும். அதற்கான தொடக்கம்தான் ராமநாதபுரம் தொகுதியிலே செந்தில்மள்ளர் அடி எடுத்து வைத்தது. இதை புரிந்து கொண்டு எமது உறவுகள் தங்களுடைய ஊர் ஊராக, இங்கு மட்டுமில்லை, நீங்கள் ஊர் ஊராக நம்முடைய உறவுகளிடத்திலே இன்றைக்கு கைபேசி இருக்கிறது, உலகமே நம்முடைய கைக்குள் இருக்கிறது. எனவே தொடர்பு கொண்டு எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் கொடியங்குளம், காசிலிங்கபுரம், ஆலந்தா ஆகிய ஊர்கள் அடித்து சூறையாடப்பட்ட போது ஏற்பட்ட எழுச்சியினுடைய விளைவாக எனக்கு அன்றைக்கு ஓட்டப்பிடாரம் தொகுதி ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் முடிவெடுத்து அண்ணன் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை சட்டப்பேரவைக்கு அனுப்பிய வரலாறு ஓட்டப்பிடாரம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கான வரலாறாக இருக்கிறது. அதே போல நாங்குநேரியில் தேர்தல் புறக்கணிப்பை செய்து நாம் ஒரு புரட்சியை ஏற்படுத்தினோம் தேவேந்திர குல வேளாளர் அரசாணைக்காக. நாம் ஒன்று சேர்ந்து வாக்களிக்கவும் முடியும், தேர்தலை புறக்கணிக்கவும் முடியும் என்பதை கடந்த காலத்திலே நாம் அந்த அரசியலை நாம் நிகழ்த்தி காட்டியிருக்கிறோம். எனவே இன்றைக்கு இந்த தொகுதியிலே போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களில் உங்களுக்கு சொந்தக்காரன் என்று ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னால், உங்கள் ரத்தம் ஓடுகிற ஒருவன் இந்த களத்திலே நிற்கிறான் என்று சொன்னால் அது செந்தில்மள்ளர் ஒருவன் தான் என்கிற அந்த சமூக உணர்வை புரிந்து கொண்டு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். செந்தில் மள்ளருடைய வெற்றி என்பது மாவீரன் இமானுவேல் சேகரனுடைய வெற்றி என்பதை நீங்கள் உணர வேண்டும். செந்தில் மள்ளருடைய வெற்றி என்பது ஐயா பெருமாள் பீட்டர் அவர்களுடைய வெற்றி என்பதை உணர வேண்டும். செந்தில் மள்ளருடைய வெற்றி என்பது ஐயா செல்லத்துரை ஆசிரியர் அவர்களுடைய வெற்றி என்பதை நீங்கள் உணர வேண்டும். செந்தில் மள்ளருடைய வெற்றி என்பது அண்ணன் சிக்கல் கணேசபாண்டியனுடைய வெற்றி என்பதை நீங்கள் உணர வேண்டும். மாவீரன் இமானுவேல் சேகரன் தொடங்கி எண்ணற்ற உயிர்களை நாம் இந்த சமூக விடுதலை களத்திலே பலி கொடுத்திருக்கிறோம். ஊர் ஊராக நான் சென்று பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இந்த மண்ணிலிருந்து வரப்போகிறது உங்களால், உங்கள் விரல்களால். எனவே ஊர் ஊராக இந்த செய்தியை சொல்லி நம்முடைய வாக்குகளை நமக்காக செலுத்தி எதிர்காலத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கான ஒரு அரசியலை நாம் கட்டமைப்பதற்கு ஒரு களத்தை இந்த முகவை மண் ஏற்படுத்தி கொடுக்கும் என்கிற நம்பிக்கையிலே நான் வந்திருக்கிறேன். கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த சமூகத்திற்காக முழுமையாக என்னை ஒப்படைத்துக் கொண்டு சமூக பணியாற்றி வருகிற நான் என் வாழ்நாள் நீளும் வரை இந்த சமூக பணியை ஆற்ற வேண்டும். அதற்கு உங்களுடைய வாக்குகள் எனக்கு ஊக்கமளிக்கும், எனக்கு அரசியலிலே ஒரு முகவரியை தரும். இதை நீங்கள் புரிந்து கொண்டு வாக்களிக்க வேண்டும். நான் வெற்ற அரசியல்வாதி அல்ல, நான் ஒரு இயக்கவாதியாக, ஒரு சமூகவாதியாக உங்களை நாடி வந்திருக்கிறேன். யார் யாரெல்லாமா இங்க வந்து ஓட்டு கேட்க முடியும். ஆனால் நான் இன்னொரு சமூகத்திற்கு போய் இந்த அடையாளத்தோட போய் ஓட்டு கேட்க முடியுமா? ஓட்டு கேட்டு வெளியில வர முடியுமா? இதுதான் இங்கே நிலை, இதுதான் இங்கே நிலை. எனவே இதையெல்லாம் உணர்ந்து தென் தமிழகத்திலே, குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் தொடர்ந்து சாதிய படுகொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏன்னால் தட்டி கேட்க ஆள் இல்லை, நம்மிடத்திலே அரசியல் அதிகாரம் இல்லை. மீண்டும் அது தொடரக்கூடாது என்பதற்காகத்தான் நான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன். எனக்கான அங்கீகாரத்தை என் சமூகம் வழங்கும் என்கிற மிகுந்த நம்பிக்கையை நடத்தி கொண்டிருக்கிறேன். வெறும் கோடீஸ்வரர்கள் கிடையாது, லட்சாதிபதிகள் கிடையாது, வேளாண்மை குடும்பம், விவசாய குடும்பம் தான். எனவே இதை புரிந்து கொண்டு நீங்கள் இந்த செய்தியை இந்த தொகுதியில் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் எடுத்து சென்று என்னை வெற்றி பெற செய்ய வேண்டுமாறு உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பு உறவுகளே, தேர்தல் ஆணையம் எமக்கு வழங்கி இருக்கக்கூடிய சின்னம் சைக்கிள் பம்ப் சின்னம். இந்த சின்னம் வாக்குப்பெட்டியில் பதினைந்தாவது எண்ணில் இருக்கும். செந்தில்மள்ளர் என்கிற பெயர் என்னுடைய படத்தோடு இந்த சின்னம் இருக்கும். தம்பிகள் அதெல்லாம் வழிகாட்டுவாங்க. நீங்கள் சிந்தாமல் சிதறாமல் சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை வழங்கி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கான அடையாளத்தை, அங்கீகாரத்தை, இந்த சமூகத்தை வரலாற்றிலே அடையாளப்படுத்திய என்னை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வரலாற்றில் அடையாளப்படுத்திய செந்தில் மள்ளரை நீங்கள் அரசியலில் அடையாளப்படுத்துங்கள், அடையாளப்படுத்துங்கள், எனக்கான அங்கீகாரத்தை வழங்குங்கள், எனக்கு சைக்கிள் பம்ப் சின்னத்திலே வாக்களியுங்கள், எனக்கு ஒரு வாய்ப்பை வழங்குங்கள் என்று மீண்டும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். உழவர் குடியின் உரிமையை மீட்க, உழவர் குடியின் பெருமையை மீட்க உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். ராமநாதபுரம் பொது தொகுதி, ராமநாதபுரம் பொது தொகுதி தேவேந்திர குல வேளாளர்களின் தேவேந்திரகுல வேளாளர்களின் கோட்டையாகும், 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 கோட்டையாகும். நனவாக்குவோம், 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 நனவாக்குவோம். சமூக நிகர்மை போராடி மாவீரன் இம்மானுவேல் சேகரனாரின் கனவுகளை நனவாக்குவோம், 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 நனவாக்குவோம். வெற்றி சின்னம், வெற்றி சின்னம், தேவேந்திர குல வேளாளர்களின் வெற்றி சின்னம், வெற்றி சின்னம். சைக்கிள் பம்பு சின்னத்திற்கு, சைக்கிள் பம்பு சின்னத்திற்கு வாக்களிப்போம், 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 வாக்களிப்போம். பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை, பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை பாராளுமன்றத்தில் ஒலித்திட, பாராளுமன்றத்தில் ஒலித்திட. சைக்கிள் பம்பு சின்னத்திற்கு, சைக்கிள் பம்பு சின்னத்திற்கு வாக்களிப்போம், வாய்ப்பளிப்போம், வாக்களிப்போம், வாய்ப்பளிப்போம். செந்தில் மல்லரின் வெற்றி என்பது, செந்தில் மல்லரின் வெற்றி என்பது மாவீரன் இம்மானுவேல் சேகரனாரின் வெற்றியாகும், சேகரனாரின் வெற்றியாகும். ஐயா பெருமாள் பீட்டரின் வெற்றியாகும். அண்ணன் சிக்கல் கணேச பாண்டியனின் வெற்றியாகும். ஐயா செல்லத்துரை ஆசிரியர் வெற்றியாகும். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், ஊர் ஊராக உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், ஊர் ஊராக உறுதி ஏற்போம். மல்லரின் வாக்கு மல்லருக்கே, மல்லர் வாக்கு மல்லருக்கே, மல்லரின் வாக்கு செந்தில் மல்லருக்கே, தேவேந்திரனின் வாக்கு தேவேந்திரனுக்கே, தேவேந்திரன் வாக்கு தேவேந்திரனுக்கே.